நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பறிக்கப்படும் செல்வ பெருந்தகையினுடைய congress கட்சி தலைவர் பதவி திமுகவுடன் சேர்ந்து ஆட்டம் போட்டவருக்கு ஆப்பு வச்சாச்சு. களம் இறங்கிய சசிகாந்த் செந்தில். சமூக வலைத்தளத்தில் இந்த செய்தி தான் செம வைரலாக போயிட்டு இருக்குது. சசிகாந்த் செந்தில் யாருன்னு கேட்குறீங்களா? இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடியவர் தான் சசிகாந்த் செந்தில். இவரை பற்றி கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அண்ணாமலை அவர்களும் கர்நாடகாவில் வேலை பார்த்தவர் தான். இந்த சசிகாந்த் செந்தில் அவர்களும் கர்நாடகாவில் வேலை பார்த்தவர் தான். அண்ணாமலை ஐபிஎஸ் முடிச்சுட்டு காவல்துறை அதிகாரியாக வேலை பார்த்தாரு. சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஐஏஎஸ் முடிச்சுட்டு மாவட்ட ஆட்சித்தலைவராக வேலை பார்த்தவர். அண்ணாமலை எப்படி உயர் பதவியை துறந்து விட்டு அரசியலுக்கு வந்தாரோ அதே மாதிரி இந்த சசிகாந்த் செந்தில் அவர்களும் உயர் பதவியை துறந்து விட்டு congress கட்சியில் சேர்ந்தார். அண்ணாமலை பிஜேபியில் சேர்ந்தார். இந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து காங்கிரஸில் சேர்ந்தார். ஏன் காங்கிரஸை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்ற தகவலானது இப்போ அரசியல் புரசலாக வெளியே வருதுங்க. இன்னைக்கு அவரை சுற்றி ஏகப்பட்ட சர்ச்சையானது சுழல்கிறது. அந்த சர்ச்சையிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் அவர் உண்ணாவிரதம் இருப்பதாகவும், 3 நாள் தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருந்த காரணத்தினால அவருக்கு நீர் சத்து குறைபாடு ஏற்பட்டு இரத்த அழுத்தம் குறைந்து அவர் மயக்கம் அடைந்ததனால அவரை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்களாம். மருத்துவமனையில் மயக்கமாக இருக்கக்கூடியவர் அலைபேசி எடுத்து யார்கிட்டையோ சாவகாசமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் டிராமான்னு வந்து தமிழக மக்களுக்கு தெரியாதா என்பதே தெரியலை. ஏன் திடீர்னு சசிகாந்த் செந்தில் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் போய் உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருக்கும். சமக்ர சிக்ஷா நிதியை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கமானது இன்னும் தமிழகத்துக்கு தரலையாம். 2151 கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கிறதா. முதல் 2 ஆண்டு காலமானது சமக்ர சிக்ஷா என்று சொல்லப்படுகின்ற ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் மத்திய அரசாங்கமானது பணம் தந்ததாம். ஆனால் அதற்கு பிறகு வந்து நீங்கள் பிஎம்ஸ்ரீ பள்ளி அந்த திட்டத்தை திமுக அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால சமக்ர சிக்ஷாவுக்கு தந்த பணத்தை நாங்கள் இனிமேல் தரமாட்டோம் அப்படின்னு பாஜக அரசாங்கமானது கைவிரித்து விட்டதாம். அதனால் மாணவருடைய கல்வியானது பாதிப்படைகிறதா. மாணவருடைய கல்வி பாதிப்படைந்தால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்து விட்டார். திமுக காரன் கூட உண்ணாவிரதம் இல்லை, அவனுக்கு கூட நல்லா தெரிஞ்சிருக்குது. ஆனால் சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஐஏஎஸ் படிச்சிருக்கிறாரு, அவருக்கு தெரியல பாருங்க. ஒரு திட்டத்துக்காக ஒரு நிதியை ஒதுக்குறாங்கன்னா அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அந்த திட்டத்திலிருந்து நிதி கிடைக்கும் என்ற விஷயமானது திமுகவுக்கு தெரியுது. ஆனால் இந்த சசிகாந்த் செந்திலுக்கு தெரியல. தெரிந்தே வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருக்கிறாரா என்ற விஷயமானது நமக்கு தெரியல. ஏன்னா கல்வி உரிமை சட்டத்தில் மத்திய அரசாங்கமானது பணம் தரணும். ஆனால் மத்திய அரசாங்கமானது கல்வி உரிமை திட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான கல்வி நிதியை தரலை. திமுக அரசாங்கமானது நேரடியாக நீதிமன்றத்துக்கு போச்சு. அது என்ன கல்வி உரிமை சட்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, தனியார் பள்ளிக்கூடத்திலும் வந்து ஏழை மாணவர்கள் வந்து தரமான கல்வியை படிக்கலாம். அதனால் தனியார் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஏழை மாணவர்கள் 25% பேருக்கு இலவசமாக கல்வி கொடுக்கணும். அந்த கல்வி தொகையை மத்திய மாநில அரசாங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரி கட்டும், தனியார் பள்ளிகளுக்கு கொடுத்துரும். அதனால் மத்திய அரசாங்கமானது இந்த மாதிரி ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளியில் கட்டணமின்றி படிப்பதற்கான தொகையை தராத காரணத்தினால தமிழக அரசாங்கமானது நீதிமன்றத்தை நாடியது. ஆனால் அங்கே நீதிமன்றமானது கல்வி உரிமை சட்டத்தில் மத்திய அரசாங்கம் தர வேண்டிய பணத்தை மாநில அரசாங்கத்துக்கு கொடுங்க அப்படின்னு உத்தரவிட்டு விட்டார்கள். ஆனால் அந்த நிதிக்காக நீதிமன்றத்துக்கு போன திமுக அரசாங்கமானது இப்போ ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் வர வேண்டிய நிதிக்கு ஏன் நீதிமன்றத்துக்கு போல? ஏன்னா பிஎம்சி பள்ளி திட்டத்தை திமுக அரசாங்கம் ஏற்றுக்கொண்டாதான் இந்த நிதியானது திமுகவுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதனால அதுக்கான பணமானது வராது. நீதிமன்றத்துக்கு போனால் கூட நீதியரசர்கள் தெளிவாக சொல்லி போடுவாங்க, அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, அப்படி ஏற்றுக்கொண்டீங்கன்னா தான் அதில் வந்து நிதி கிடைக்குங்க. புதிய கல்விக் கொள்கையும் பிஎம்சி பள்ளியும் தனித்தனியானது கிடையாது, இரண்டும் ஒன்று. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னா மட்டும்தான் நிதி கிடைக்கும். நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இருமொழி கொள்கை தான் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎம்சி பள்ளி மற்றும் புதிய கல்விக் கொள்கை நிராகரித்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு அந்த திட்டத்தில் கிடைக்கக்கூடிய நிதி கிடைக்கும்? திட்டமே நடைமுறைப்படுத்தலை, நிதி மட்டும் வேண்டுமா? அதனால் நீதிமன்றமானது கண்டிப்பாக மறுத்துவிடும், திமுக வெற்றி கிடைக்காது. இன்னும் பாஜகவுக்கு நீதிமன்றமே திமுகவுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கிச்சுன்னா கொஞ்சம் நெஞ்சம் தருகின்ற நிதியும் நிறுத்தி போடுவாங்க. அதனால தான் திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்சி திட்டத்தில் ஒருங்கிணைந்த கல்வி நிதியை கேட்பதற்காக நீதிமன்றம் போல. ஆனால் சசிகாந்த் செந்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருக்கிறாரு. இதில் வெற்றி கிடைக்காதுன்னு தெரியும். ஆனால் எதையோ திசை திருப்பதற்காகவோ இல்லை எதையோ பெறுவதற்காகவோ சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருக்கிறாரு. திடீர்னு யாருக்காவது ஞாபகம் வந்து இந்த கேள்வியை கேட்டு போகிறீங்க, ஏயா இதே ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் முதல் 2 ஆண்டுகள் மத்திய அரசாங்கம் பணம் கொடுத்துருக்குதே, ஏன் அதை தொடர்ந்து கொடுக்கலாம் இல்லையா? நீங்கள் பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கல, ஆனால் முதல் 2 ஆண்டு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது திமுக அரசாங்கமானது நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதுகிறது, நாங்கள் பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கொள்ளுகின்றோம், அதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்பதற்காக ஒரு குழுவை போட்டிருக்கோம், அந்த ஆலோசனை எங்களுக்கு கிடைத்த பிறகு பிஎம்சி பள்ளியை நடைமுறைப்படுத்துகிறோம், அது வரைக்கும் நிதியை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இவங்க ஏற்றுக்கொள்கின்றோம் என்று ஒப்புதல் கடிதம் கொடுத்ததுனால முதல் 2 வருஷம் பிஎம்சி பள்ளிக்கான ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் நிதி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு நாங்கள் சேரவே மாட்டோம், அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிட்ட பிறகு தீர்க்கமாக அந்த திட்டத்தில் எப்படி பணம் கொடுப்பாங்க? அதனால் சசிகாந்த் செந்திலை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயத்துக்காக உண்ணாவிரதம் இருக்கிறார்.
அவர் தவறான விஷயத்துக்காக உண்ணாவிரதம் இருக்கிறாரா, இல்லை நம்ம அப்படி புரிஞ்சுக்கிட்டுமா என்று பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் கர்நாடகா வரைக்கும் போயிட்டு வந்தோம்னா நமக்கு தெளிவு பெற்றுவிடும். தர்மசாலா மஞ்சுநாதர் கோயில் அப்படின்றது இருக்குது, ரொம்ப பிரசித்தி பெற்றது. நிறைய விஐபிக்கெலாம் வருவாங்க, நிறைய மக்களும் போவாங்க. அந்த கோயிலில் பல இடங்களில் ஆயிரக்கணக்கான பெண்களை கொன்று குவித்து புதைத்திருக்கின்றார்கள். அந்த கோவிலில் காவலாள இருந்தவர் தான் அதை செஞ்சார். அங்கே இருக்கக்கூடிய அதிகார மையங்கள், கோயிலில் இருக்கக்கூடிய அதிகார மையங்கள் என்னை மிரட்டுறதுனால சில இடங்களில் பெண்களை கற்பழித்து கொண்டு வந்து புதைக்க சொல்லுவாங்க. சில பள்ளி மாணவிகள் வருவாங்க. அந்த பள்ளி மாணவிகளுடைய முகத்தை சிதைப்பதற்காக ஆசிடை ஊற்றிட்டு இருப்பாங்க. இப்படி கொடூரமாக கற்பழித்து கொன்னுடுவாங்க. கோயில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, கோயிலை வழிநடத்தி செல்லக்கூடியவங்க, பூசாரிகள், ஐயர்மார்கள் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருந்த காவலாளி திடீரென பகீர் கிளப்பினார். உடல் முழுவதும் கருப்பு உடை, முகத்தை கூட காட்டல. ஸோ வெளியே வந்து பேட்டளித்ததும் இல்லாமல் நேரடியாக காவல் நிலையத்தில் போயும் புகார் அளித்தாங்க. உடனடியாக கர்நாடக அரசாங்கமானது தர்மசாலாவில் மஞ்சுநாதர் கோயிலில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கிறதா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடனடியாக ஆய்வு நடத்துகின்ற பொழுது தான் இந்த காவலாளி சொன்னது அத்தனையும் பொய்யா போச்சு. எங்கப்பா பணத்தை புதைச்ச, வந்து காட்டு, பெண்களாவே புதைச்சிருக்குன்னு சொன்னேன், ஒரே குழியில கூட நூற்றுக்கணக்கான பெண்களை போட்டு புதைச்சிருக்கிறேன் அப்படின்லாம் சொன்னான். அந்த ஆள் திரும்ப திரும்ப ஒரே குழியில பெண்களை புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னான். காட்டுறான்னு சொல்லுகின்ற போது காட்டின இடத்தெல்லாம் நோண்டி பார்க்கும்போது அங்கே எலும்பு கூடுகளே கிடையாது. ஆனால் சில எலும்பு கூடுகளை எடுத்தாங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். அப்போ அங்கே மரணம் நிகழ்ந்து தான் இருக்கிறது, அப்போ அந்த காவலாளி சொன்னது பொய் இல்லையே அப்படின்னு சொல்லுகின்ற போது தான் சனாதன ரெட்டின்னு நினைக்கிறேன், அவர் பாஜகவில் எம்எல்ஏவா அமைச்சராகவும் இருந்தவர், சுரங்கத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் இப்போ ஒரு பகீர் தகவலை தெரிவித்திருக்கின்றார். இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. தர்மசாலா கோயில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் வந்து சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து ஐஏஎஸ் ஆபீசராக வேலை பார்த்தாராம். அவர் தான் வந்து இந்த கோயில் இவ்வளோ பிரபலமாக இருக்கிறது, இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கணும் என்பதற்காக இந்த கோயில் காவலாளியை சந்தித்து சில எலும்பு துண்டுகளை கொடுத்தாராம். இதை கொண்டு போய் கோயிலுக்கு அருகாமையில் புதைச்சிடு, அதற்கு பிறகு நாங்கள் சொல்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதாவது சென்னையிலிருந்து ஒரு டீம் வந்து இந்த காவலாளியை சந்தித்ததாகவும், அந்த காவலாளி கிட்ட சில எலும்புகளை கொடுத்ததாகவும், அந்த எலும்புகளை கொண்டு போய் அவர் கோயிலுக்கு அருகாமையில் புதைத்ததாகவும் இந்த காவலாளி சொன்னார். எனக்கு பணமெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு. ஆனால் பாஜகவில் அமைச்சராக இருந்த ரெட்டிகார் வந்து நபருப்பா, யாரோ சில பேர் வந்து இந்த காவலாளி கிட்ட எலும்புகளை கொடுக்கல, இந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் தான் நேரடியாக கொடுத்தாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டு பத்திரிகைகளில் பிரசுரமான பிறகு, ஊடகத்தில் செய்தியாக வந்த பிறகு திடீரென இந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து கல்வி நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு உண்ணாவிரதம் இருக்கின்றார். எத்தனை ஆண்டு காலமாக கல்வி நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு திமுக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்குது. ஆனால் அப்போதெல்லாம் இந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் போராட்டம் நடத்திருக்கலாமே, ஏன் தன் மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு வருகின்ற பொழுது, அது செய்தித்தாளில் அடிபடுகின்ற பொழுது, ஊடகத்தில் பெருசாக பேசுகின்ற பொழுது, நம்ம தமிழகத்தில் ஊடகம் பேச போகிறது கிடையாது. ஆனால் கர்நாடகாவில் பெரிய பெரிய விவாதம் நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தன் வந்து நம்ம கோயிலை கெடுத்துட்டானே என்று சொல்லிவிட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய congress கட்சிக்காரங்களே கொதித்து எழுகின்ற பொழுது, எந்த congress கட்சி நம்மை காப்பாற்றும் என்று கட்சியில் சேர்ந்தாரோ அந்த congress கட்சிக்காரங்களே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு நம்மளை கைது செய்துடுவாங்களோ என்ற ஒரு எண்ணம் இருப்பதனால தான் திடீரென சர்ச்சை கிளம்புகின்ற போது உண்ணாவிரதம் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த உண்ணாவிரதமே போலிதான் என்பதற்கு நாம் நல்லாவே சுட்டி காட்டியிருந்தோம். ஃபோனில் பேசுகிறாரு, பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாரு, ஸோ உடல்நல கோளாறுலாம் கிடையாது, சரியான நேரத்தில் அவருக்கு சரியான உணவு கிடைக்கிறது. ஆனால் குற்றச்சாட்டிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக தான் உண்ணாவிரதம் அப்படின்னு ஒரு புறம் இருந்தாலும், அவர் உண்மையான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையும் இந்த சசிகாந்த் செந்திலும் ஒரே தருணத்தில் தான் அரசியலுக்கு வந்தாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து தமிழகத்தில் எந்த அளவுக்கு உயரத்தில் இருக்கின்றார், ஆனால் இந்த சசிகாந்த் செந்தில் எங்கே இருக்கிறான்னு நல்லா தெரியும். அதனால் இப்போது congress கட்சி தலைவர் பதவியாவது கைப்பற்ற வேண்டும், அதற்கு நாம் என்ன பண்ணணும், களத்தில் இறங்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக மக்கள் மத்தியில் பிரபலம் அடைய வேண்டும், காங்கிரஸில் நாம் முன்னுக்கு வரணும், கவனிக்கப்படுகின்ற தலைவராக இருக்கணும். அதுலேயும் செல்வ பெருந்தகையாக இருந்தாலும் சரி, சசிகாந்த் செந்திலாக இருந்தாலும் சரி, ஒரே சமூகம், பட்டியல் சமூகம். மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் பட்டியல் சமூகம். இப்போ காங்கிரஸில் ஒரு வியாதி இருக்கிறது, பட்டியல் சமூக மக்களுக்கு நாங்கள் அதிகாரம் அளிக்கின்றோம், ஓபிசி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கின்றோம் என்ற கோஷத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த ரெண்டு சமூகம் தான் பெரிய சமூகம். ஸோ இந்த ரெண்டு சமூகத்தை சமாதானப்படுத்தணும்னு வச்சுங்களேன், நாம் ஆட்சி கட்டலுக்கு வந்துடலாம் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மாநிலத்திலும் சரி ஓபிசி அல்லது பட்டியலினத்தை சார்ந்தவர்களை தலைவராக மாற்றிட்டு வராங்க. அந்த விதத்தில் தான் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகை அவர்களை வந்து தமிழகத்தில் congress கட்சி தலைவராக மாற்றினார். திமுகவுக்கும் நெருக்கமாக இருந்தவர் தான் செல்வ பெருந்தகை. அதனால் இப்போ செல்வ பெருந்தகை அவர்களை மாற்றணும்னு வச்சுங்களேன், திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கிறவ தான் மீண்டும் போடுவாங்க. அதே மாதிரி பட்டியலினத்தை சார்ந்தவரை தான் மீண்டும் தலைவராக போடுவாங்க. அதனால தான் திமுக எதற்காக போராடி கொண்டிருக்கிறதோ அந்த விஷயத்தை சசிகாந்த் செந்தில் அவர்கள் இப்போ கல்வி நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்து உண்ணாவிரதம் இருக்கின்றார். இது நான் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்பதை விட திமுக காரனாகவே இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறது. செல்வ பெருந்தகையை விட நான் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கின்றேன், ஸோ அதனால் செல்வ பெருந்தகை போனால் என்ன, திமுக என்ன தலைவராக்கலாம் congress கட்சி கிட்டன்னு சொல்லி நான் திமுகவுக்கு விசுவாசமாக இருப்பேன். அறிவாலயத்துக்கு யார் அடிமையாக இருக்கின்றார்கள் என்பதுதானே congress கட்சி தலைவருடைய தகுதியாக இருக்கிறது. அதனால் நான் இருக்கிறேன் அப்படின்னு சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்காக களத்தில் இறங்கி போராடுறாரு. பட்டியலின சமூக மக்களாகவும் இருக்கின்றாரு. அதை செல்வ பெருந்தகையே புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. டே எப்பா, ஊர் உலகமே வந்து வாக்கு திருட்டை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸும் பாஜகவும் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் வாக்கு திருட்டை செஞ்சிட்டாங்க, அதனால் ஜெயிக்க போகிறாங்க. இப்போ தமிழகத்திலையும் அந்த மாதிரி செஞ்சிருவாங்க போல இருக்குது. நாம் இந்த செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை மாநாடு நடத்த போகிறோம் திருநெல்வேலின்னு நினைக்கிறேன். இப்படி வாக்கு திருட்டு தொடர்பாக நாமெல்லாம் பேசிட்டு இருக்கின்ற போது, ராகுல் காந்தி பேரணி போயிட்டு இருக்கும்போது, இன்னைக்கு தான் பேரணி முடியுது, பொதுக்கூட்டம் நடக்க போது, இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு திருட்டை பற்றி பேச போகிறாங்க. ஆனால் நீ என்னடான்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து கல்விக்கு நிதி கொடு என்று திமுக காரனே பேசாத விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு நீ உண்ணாவிரதம் இருந்து ராகுல் காந்தி அவர்கள் செய்கின்ற போராட்டத்தை திசை திருப்பி கொண்டு இருக்கின்றாயோ. அதனால நல்ல போராட்டம் தான், ஆனால் இருந்தாலும் என்னால் ஆதரவு தர முடியாது, உடனடியாக உண்ணாவிரதத்தை திரும்ப பெறு அப்படின்னு சசிகாந்த் செந்திலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. ஸோ செல்வ பெருந்தகைக்கு தெரிஞ்சு போச்சு, இனி காங்கிரஸில் செல்வ பெருந்தகையை வீழ்த்தி தலைவராவதற்கு யாருக்கும் தகுதி கிடையாது. திமுகவுக்கு எதிராக இருக்கிறாங்க நம்முடைய அக்கா ஜோதிமணி, அவங்களை தலைவராக தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. திமுக ஆதரவாக எப்போது களமிறங்குகின்றார்களோ அப்போதான் மாற்றுவாங்க. அதனால் சசிகாந்த் செந்தில் அவர்கள் திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லை, கர்நாடகாவில் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக வியூகம் வகுத்தவர் இந்த சசிகாந்த் செந்தில். இப்படி பல்வேறுபட்ட சாதனைகளை செய்திருக்கக்கூடிய சசிகாந்த் செந்திலுக்கு அகில இந்திய தலைமையில் நல்ல பெயர் இருக்கிறது. போராட்டம் வேற நடத்துகிறாரு. அதனால் இன்னும் இருப்பது 2 ஆண்டு காலம் செல்வ பெருந்தகைக்கு பதவி காலம். அதுக்கு முன்பாகவே சசிகாந்த் செந்திலை மாற்றிட்டாங்கன்னா தேர்தல் வேற நெருக்கத்தில் வருது, வியூகம் வேற வகுக்கக்கூடியவராக இருக்கிறாரு, தேர்தல் வியூகம் வேற வகுக்கக்கூடியவராக இருக்கிறாரு சசிகாந்த் செந்தில். ஏற்கனவே கர்நாடகா வேலை பார்த்தாரு. அதனால திமுக உதவியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தலைவர் பதவி மாற்றிட்டாங்கன்னா அதனால செல்வ பெருந்தகை பயந்து அடிச்சுக்கிட்டு, யோயோ உண்ணாவிரத்தை வாபஸ் வாங்கய்யா, நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டை பற்றி பேசிட்டு இருக்காரு, அதுதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் டாபிக்காக இருக்குது, திசை திருப்பாதையா. இன்னைக்கு பாஜக காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆமாங்க, தேர்தல் ஆணையத்தில் சில வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக பதிஞ்சிருக்காங்க, தன்னுடைய பெயரை இரட்டை பதிவுகள் இருக்கிறது, அதெல்லாம் நீக்கணும் அப்படின்னு பாஜக காரங்களே ஒத்துக்கிற இந்த தருணத்தில் நீ என்னைய வாக்கு திருட்டை பற்றி பேசாம நிதி கொடு அப்படின்னு சொல்லி உண்ணாவது இருக்கிற, அதெல்லாம் இப்போ வேணாயா அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் பதறி இருக்கிறாரு. அவருடைய பதவிக்கு ஆப்பு வந்துடுச்சு. திமுகவுடன் சேர்ந்துக்கிட்டு ஆட்டமானா யார் எந்த ஆயுதத்தை எடுக்கிறாங்களோ அந்த ஆயுதத்தால் தான் அவங்க வீழ்த்தப்படுவார்கள். அதே மாதிரி தான் வந்து செல்வ பெருந்தகையுடைய பதவியும் பறிக்கப்படுகிறது சசிகாந்த் செந்தில் அவர்களால். கடைசியாக அரசல் புரசலாக ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன்.
அமெரிக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கையற்ற தன்மையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ராகுல் காந்தி அவர்களை கைப்பாவையாக பயன்படுத்துவதாக சொல்றாங்கப்பா. அப்படிதான் பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சு போலியாக தேர்தலை நடத்தி வெற்றி பெற்று விட்டார்கள்னு சொல்லிவிட்டு ஷேக் ஹசீனா அவர்களுடைய ஆட்சியை அகற்றினார்களாம். அதே மாதிரி தான் பாகிஸ்தான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சு இம்ரான்கான் ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அகற்றினார்களாம். அதே நோக்குடன் தான் வந்து இங்கே மோடி ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறதாம் அமெரிக்கா. அதற்கு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் இலக்காயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி சொல்லுவது அத்தனையும் பொய் இல்லை. ஆனா ஏதோ congress ஆட்சி காலத்தில் இல்லாத குற்றச்சாட்டை பாஜக ஆட்சி காலத்தில் இருப்பது போல சொல்றது தான் பொய். எப்போதும் சரி, வாக்காளர் திருத்தமானது தேர்தல் ஆணையத்தினால செய்துக்கிட்டே வர்றது ஒன்று தான். புதுசு இப்போ மட்டும் செய்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாது. ஆனால் போலிகள் உள்ளே வருவதும் போலிகளை நீக்குவதும் தேர்தல் ஆணையத்துடைய வேலை தான். ஆனால் வாக்கு திருடிட்டாங்க என்று குற்றச்சாட்டு வைப்பது அமெரிக்காவுடைய அஜெண்டா தான். நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இண்டன்பர்க் அறிக்கை, ஜார்ஜ் சோரஸ், ரஃபேல் ஊழல், இவை அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து வந்த நம்ம ராகுல் காந்திக்கான கண்டென்ட்டு. அதெல்லாம் பிடிச்சின்னு தொங்கினவர் இப்போ வாக்கு திருட்டு என்ற விஷயத்தையும் அமெரிக்காவிலிருந்து ஏவன ராக்கெட் தான், அதை பிடிச்சின்னு தொங்குறாரு அப்படின்ற செய்தியும் பரவுகிறது. அதனால திடீர்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு திருட்டை பற்றி பேசலாம்பா, ஏன்பா நிதிக்காக வந்து உண்ணாவிரதம் இருக்கிற? நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சசிகாந்த் செந்திலுக்காக ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். ஏன்னா கர்நாடகாவில் வேலை பார்த்தார் இல்லையா, பிரகாஷ்ராஜ் நடிகரும் கர்நாடகாக்காரர் தானே. அதனால இன்னைக்கு பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா சசிகாந்த் செந்திலுக்கு ஆதரவு கூடியிருக்கிறது காங்கிரஸ்ல. திமுக காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்கல. திமுகவுக்காக போராடினாலும் திமுக காரன் ஆதரவு தெரிவிக்கல. இருந்தாலும் செல்வ பெருந்தகையுடைய பதவி பறிக்கப்பட்டு விடுமோ என்ற ஒரு அச்சத்தினால இன்னைக்கு சசிகாந்த் செந்தில உண்ணாவிரதத்தை முடிச்சுக்குப்பா, வாக்கு திருட்டை பற்றி நாம கையில் எடுப்போம், அதற்காக போராட்டம் நடத்துவோம், மாநாடுலாம் நடத்த போறோம் ஐயா, ஏன் இது தேவையில்லாது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு வருகின்ற ஆபத்தை உணர்ந்து சசிகாந்த் செந்திலுக்கு எதிராக களமிறங்கியிருக்கின்றார். congress கட்சியே ஆதரிக்காத ஒரு போராட்டத்தை சசிகாந்த் செந்தில் அவர்கள் கையில் எடுத்து போராடுகின்றார் என்றால் தர்மசாலாவில் இவர் செய்திருப்பது உண்மையா பொய்யா? கோயிலை நாசம் பண்ண வேண்டும் என்று சதி வேலையில் ஈடுபட்டாரா இல்லையா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.